சுமன் நகைக்கடை அவர்களுக்கு வந்து எங்களுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். 47 48 49 50. சரி, 50 ரூபாய். சரி, அம்பியாக்கள் வந்தாலும் அவங்களையும் பிடிச்சதால ஈஸியாக போயிட்டு வேலை இல்லை அங்கெல்லாம் வெள்ளம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். உங்களுக்கு தெரியும் வெள்ள நிவாரண பணிகள் போய்கொண்டிருக்கு தொடர்ச்சியாக எங்களுடைய பணிகள். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தம்பி ஒருத்தர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். அதாவது சுமன் நகைக்கடை அப்படின்னு சொல்லக்கூடிய கடையிலிருந்து எங்களுக்கு ஒரு கால் வந்திருந்தது. அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலர்ணவு பொதிகளுக்காக வந்து 50 குடும்பங்களுக்கான உலர்ணவு பொதிகளை வந்து தானே தயார் செய்து அதுக்குரிய பணத்தையும் அவரே ஒரு கடையில் கொடுத்துருக்கார், எஸ்எஸ்ஏ ஸ்டோர்ஸில் வந்து. ஸோ அங்கேருந்து நாங்கள் அந்த பொதிகளை எடுத்துக்கொண்டு போய் எங்களுடைய அந்த நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கிற நிலையத்தில் கொண்டு வைப்போம். வச்சுட்டு நாளைய தினம் இந்த விஷயங்கள் வந்து இந்த இடத்துக்கு சரியாக இந்த கிராமத்துக்கு தேவை அப்படின்றத நாங்கள் அதை அனர்த்த முகாமைத்துவ நிலையம், அதாவது டிஎம்சி மன்னார்ல இருக்கிறாங்க, எங்கே இன்னும் மக்களுக்கு வந்து இந்த பொதிகள் போகாமல் இருக்கின்றதை கேட்டுட்டு இந்த 50 பொதிகளை அவர் தந்த அந்த அந்த பொருட்களை, அரிசி மாவு சீனி அந்த பொருட்களோடைய சேர்த்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அந்த மக்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதை இந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த தம்பிக்கினுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு பொருட்களை நாங்கள் போய் ஏற்றிட்டு அப்படியே தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கொண்டு போய் எங்களை சேகரிப்பு நிலைக்கு போகிற வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ரைட், நீங்கள் சாமான்கள் அப்படியே ஏற்றுங்க. மன்னாரை பொறுத்த மட்டும் என்னென்னு சொன்னால் அந்த முக்கியமாக ஹோல்சேல் கடைகள் நாலஞ்சு இருக்குது. அங்கே தான் இந்த நிவாரண பொருட்கள் கொடுக்குற முதல்ல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எஸ்ஏ. அதே மாதிரி தொடர்ந்து நாங்கள் நிறைய கடைகள்லேருந்து அந்த நிராக்கள் காசுகள் அங்கேயே கொடுத்து எங்களுக்கு பார்சலாக தராங்க. அதில் ஒரு கடை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எஸ்ஏ ஸ்டோர்ஸ்னு சொல்கிறது. உள்ள நீங்கள் ஒரு ஆள் உள்ள நீங்கள் போர்டை பக்கத்தில் போட்டதுமே எடுக்கலாம். சரியா? முன்னுக்கே எடுக்குங்க, இறக்குறது தானே. அதை வச்சு அதுக்கு மேலே ஒன்று வைக்கலாம். ஏன்னா இந்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் வந்து நீ 100 100 100ன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமங்களுக்கு போக போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்ன தம்பி? 10 20 24 28 30 31 வந்துட்டு அப்படி 33 34 அதில் வைங்க தம்பி. 35 36 36 37 38 39 40 41 42. சரி, 42. Right, okay. சரிதான் தம்பி. 5 10 15 20 25 26 27 28 29.
ஒன்று நடுவோம். 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50. சரி, 50 ரூபா. சரி, நன்றி நன்றி நன்றி. மா போயிட்டு வரோம். நான் இரவைக்கு வந்து மிச்சம் அடுத்த ஆர்டர் தரேன் உங்களுக்கா. சரிம்மா, போயிட்டு வரோம். சரி, ஓகே. அப்போ 50 பார்சல் எடுத்தாச்சு. இனி நாங்கள் போயிட்டு மிச்ச விஷயங்களை பார்ப்போம். இவா எங்கடா போகிறா? விட்டுட்டு விட்டு எங்கடா போகிறேன்? இங்கே வா. ரைட், என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களோட அந்த கடையிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் தெரியும் இந்த பொருட்களை சேகரித்து பேக் பண்ணுற இந்த விஷயங்கள் எல்லாம் செய்கிறது வந்து. ஹலோ தம்பி, வேலைக்கு வரலையா? இப்போ இதை இங்கே இறக்க போகிறோம். ஓ, சப்போர்ட் தாரீங்களா தம்பி? எல்லாரும் இறங்குடா. தம்பி வாங்கடா வாங்கடா வாங்கடா, இதை எடுங்கடா எடுங்கடா எடுங்கடா. சரி தம்பி வாங்கடா வாங்கடா, எடுடா எடுடா, ரெண்டு தூக்கிட்டு வா, வாங்கடா. அப்படியே அடுக்குனா சரி. ஆ வாங்க. இல்லைடா, அங்கெல்லாம் வெள்ளம். ஜேக்கா தம்பியாக்கெல்லாம் பிடிச்சி போடு, நம்மளை பிடிங்க எல்லாம். ரீல்ஸ்லாம் இருப்பிய நீங்கள் ஃபுல்லா எல்லாரும். அரே நீ இது செய்கிற உதவி தானடா. அப்படியே அடுக்குனா சரி. ஆ வாங்க. தம்பியாக்கள் வந்தாலும் அவங்களையும் பிடிச்சதால ஈஸியாக போயிட்டு வேலை. முடியுதா தம்பி? ஆமாண்டா ஜோயல். ரெண்டு ரெண்டு என்ன சரியா? இப்போ வடிவாக இருக்கேனே. இது எல்லாமே இது வரைக்கும் சேர்ந்துருக்க பொருட்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிடோ சூப்பர் மார்க்கெட்டில் தந்தது. பெரியா கடை பேம்பர்ஸ், சின்ன கடை பேம்பர்ஸ், அந்த சோப்பு, ப்ரஷ் ஐட்டம், அதே மாதிரி ஈவா, இங்கே பாருங்க நூடுல்ஸ் ஐட்டம் இது இருக்குது. மற்றது நேற்று ருஸ்தி கொண்டு வந்த உடுப்புகள். ஸோ இவ்வளவும் இப்போதைக்கு தயாராக இருக்குது.
ரெண்டு, ஒன்று, ரெண்டு, ரெண்டு, மூணு. சரி, ஓகே தம்பி, தேங்க்யூடா. ஓகே, ஓகே, நன்றி தம்பி, நன்றிடா தம்பி, சின்னவங்களா, நன்றி, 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 நன்றி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிடைச்ச 50 வாசலையும் நாங்கள் எங்களோட அந்த சென்டரை கொண்டு வந்து வச்சுட்டோம். நாளைய தினம் இந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கிராமத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அது எந்த கிராமம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டிஎம்சியோட கதைச்சு அது ஒரு இந்த 50 பார்சல் எங்கே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமோ அந்த இடத்துக்கு கொடுப்போம். ஏன்னாடா நாங்கள் எப்பயுமே இந்த ஒரு இடத்துக்கு திரும்பவும் அந்த பொருள் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல மிச்ச கவனமாக இருக்கணும். ஸோ இந்த உதவியை செஞ்சு தந்த அந்த கடைக்கார தம்பி சுமன் அவர்களுக்கு, சுமன் நகைக்கடை அவர்களுக்கு வந்து எங்களுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக எங்களுடைய வேலைகளை கொண்டு போவோம். நன்றி.